Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி சொன்னதை கேட்டதும் ஆகாஷ் பயங்கர கோவப்பட்டு, அம்மா நீ இந்த அளவுக்கு கல் நெஞ்ச காரியா இருப்பியா, எதுக்காக இப்படி பண்ண? நான் ரெண்டு பேரும் சேர்ந்து விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்களோட லைஃப்பை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா, எதுக்காகம்மா நீ இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கேட்குறாங்க. உடனே ஆகாஷ் கிட்ட வந்து சுந்தரி, உன் லைஃப்காக தாண்டா நான் பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு எப்படிப்பட்ட பணக்கார பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா நல்லா சொல்றாங்க. உடனே பாட்டி, பணம் இல்லாதது தான் பிரச்சனையா, இப்படிப்பட்ட மருமக கிடைக்க நீ எப்படி எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே ஆகாஷ் வந்து, இதுக்கு மேலேயும் அம்மா எங்களை பிரிக்கிறதுக்கு எந்த விதமான சதியும் பண்ணக்கூடாது, அதையும் மீறி பண்ணாங்கன்னா நாங்க தனி கொடுத்துன்னு போவோம், இதுதான் எங்களுடைய முடிவு. எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அணுவை காயப்படுத்தியிருப்பாங்க, அணு என்கிட்ட நடந்துகிட்ட விதம் எல்லாத்துக்குமே காரணம் அம்மா தான், உன்னாலதாம்மா இப்படி ஒரு பிரச்சனை, இனி நான் உன் கூட பேச மாட்டேன், நீங்க என் முகத்துல கூட முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆகாஷ் கிளம்பி போறாங்க. சுந்தரி வந்து பயங்கர கோபத்துல முரளியை வந்து திட்டிட்டு இருக்காங்க. பாத்தியா கடைசியில என்ன ஆயிடுச்சு பாத்தியா, என்னுடைய பையனை என் முகத்துல முழிக்காதுன்னு சொல்லிட்டு போறான்னு சொல்றாங்க. உடனே முரளி, நான் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாமே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன், அவசரத்தனம் பட்டு கடைசியில வாங்கி கட்டிக்கிட்டது நீங்க தானேன்னு சொல்லிட்டு முரளி சுந்தரியை திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.